ஆடுகளை போல் இருந்தார்கள் அக்காலத்தில் திருத்தூதர்கள் இயேசுவிடம் வந்து கூடி தங்கள் செய்தவை கற்பித்தவை எல்லாம் அவருக்கு தெரிவித்தார்கள் அவர் அவர்களிடம் நீங்கள் பாலை நிலத்தில் உள்ள தனிமையான ஒரு இடத்திற்கு சென்று சற்று ஓய்விடுங்கள் ார் ஏனெனில் பலர் வருவதும் போவதுமாக இருந்ததால் ஒன்பதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைக்கவில்லை அவ்வாறு அவர்கள் படகேறி சென்றார்கள் அவர்கள் புறப்பட்டு மக்கள் பார்த்தார்கள் பலர் அவர்களை இன்னார் என்று தெரிந்து கொண்டு எல்லா நகர்களிலிருந்தும் கால்நடையாகவே கவுட்டமாய் கூடி அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர் அவர் கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை கண்டார் அவர்கள் ஆயிரல்லா ஆடுகளை போல் இருந்தார்கள் அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு பலவற்றை கற்பித்தார் இது கிறிஸ்துவின் அச்செய்தி கிறிஸ்துவே மகப்புகழ்